ஒரு நாடு தன் தேசத்தின் குடிகளுக்கு, பிள்ளைகளுக்கு, எதிர்கால நாற்றுகளுக்கு, இளம் தளிர்களுக்கு கல்வியை இலவசமாக தரமாக கொடுக்க முயற்சி செய்கிறது என்ற படிநில் காலெடுத்து வைத்தால் அது வளர்ச்சியை நோக்கிய பயணம், பாராட்டு. உயிர்காக்கும் மருத்துவம் ஒரு மகத்தான சேவை, அது மானுட தேவை. அதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. நாட்டின் முதல் குடிமகனுக்கு என்ன மருத்துவம் கிடைக்கிறதோ அது கடைகோடி குடிமகனுக்கும் கிடைக்கணும். அதுதான் தூய ஜனநாயகம். இதை யார் தர போறா? நாம் தமிழர் அரசுதான் அதை நிறுவப் போகிறது. சட்டம், சட்டம் கல்வித்துறையில் மருத்துவத்தில் சட்டம். அமைச்சர் பிள்ளைகளா, அதிகாரி பிள்ளைகளா, ஆசிரியர் பிள்ளைகளா, பேராசிரியர் பெருமக்களின் பிள்ளைகளா அரசு பள்ளி கல்லூரியில் தான் படிக்கணும். சட்டம். முதலமைச்சருக்கு உடம்பு முடியலையா அப்போலோ காவிரிக்கு போகக்கூடாது. போனால் பதவி விட்டு கீழே விலகிட்டு போ. அதான் இருக்குது. அரசு மருத்துவமனையில் தான் அமைச்சர் பெருமக்கள், மாமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசு துறை அதிகாரிகள் அத்தனை பேரும் எடுத்து மருத்துவம் செய்யணும். ஏன்? தரம் மேம்பாட்டுக்கு இதை விட்டா வழி இல்லை. ஆக சிறந்த மருத்துவம் தரப்படும். சிங்கப்பூர் போல, மலேசியா போல, பிரிட்டன்ல எல்லாம் என் தம்பி என்கிட்ட போயிட்டார் ரெண்டு நாள் காண மருத்துவமனையில் படுத்திருந்தேன். ஏன்டா என்னடா சும்மா போய் படுத்திருந்தேன், நல்லா இருக்குமே. நட்சத்திர விடுதிகள் போல மருத்துவமனை பராமரிக்கப்படுகிறது. என் நாட்டில் அரசு மருத்துவமனை பிணக்கிடங்குகளை விட கேவலமாக பராமரிக்கப்படுகிறது. இதை மாற்றணும். அதை நோக்கிய பயணத்தை என் தேசம் காலெடுத்து வைக்கிறதா? வளர்ச்சி. ஆனால் தலைவர்களுக்கு முடியவில்லை என்றால் அமெரிக்கா போவார்கள், சிங்கப்பூர் போவார்கள், இங்கிலாந்து போவார்கள். நாங்களுக்கு எங்களுக்கு உடம்பு முடியவில்லை என்றால் நேர சுடுகாட்டுக்கு போக வேண்டியது. இதை எப்படி பார்க்கிறீர்கள் அறிவார்ந்த மக்கள்? இதை எப்படி ஏற்கிறீர்கள்? ஒரு தேசத்தின் குடிகளுக்கு குடிநீரை இலவசமாக தூய குடிநீரை விநியோகம் செய்தால் தேசம் பாராட்டுக்குரியது, வளர்ச்சி நோக்கி. தண்ணீர் பிரச்சனையே இல்லை. நீர் மேலாண்மையை முறையாக கையாளுதா? அவன் சொல்றானே, நிதி ஆயோக் ரெண்டாயிரத்தி இருபதில் நிலத்தடி நீர் ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்காது நிலத்துக்குள்ளேன்றான். அப்புறம் எப்படி வாழ்வீங்க? ரெண்டாயிரத்தி இருபதுனா இப்போ அடுத்த ஆண்டு, இந்த ஆண்டே இருபத்தி நாலு மாவட்டம் வறட்சி ஆயிடுச்சு. அப்ப அடுத்த ஆண்டு நீரற்ற நகரமா மாறிடும், சுத்தமா நீர் இருக்காது. உலகத்திலே அதிகமாக நீரை உறிஞ்சுகிற நாடு இந்தியா. உலகத்திலே அதிகமாக நீரை உறிஞ்சுகிற மாநிலம் தமிழ்நாடு. அதை பற்றி எந்த தலைவரும் சிந்திக்கலையே. எண்ணூறு கோடி மக்களுக்கு இரண்டு விழுக்காடு தான் குடிநீர் இருக்கிறது. ஐயா அப்துல் கலாம் அவர்கள் நூறு கோடி மக்களுக்கு தான் குடிநீர் இருக்கிறது, எண்ணூறு கோடி மக்கள் தொகையை உலகம் தொட்டு விட்டது என்கிறார்.
ஆனால் அந்த நூறு கோடி மக்களுக்கு இருக்கிறதை எண்ணூறு கோடி மக்களுக்கும் எப்படி பெருக்குவது என்று சிந்திக்காது. இரண்டு விழுக்காடை இருபது விழுக்காடாக பெருக்குவது எப்படி என்று யோசிக்காது. இரண்டு விழுக்காடு தான் இருக்கிறதா, அதை விற்றால் நன்றாக சம்பாதிக்கலாம் என்று நீரை வியாபார பொருளாக மாற்றியவன் எவனோ அவன் தான் உலக பெரும் துரோகி. தண்ணீர் மானுட தேவை மட்டும்தானா? வெறும் மனிதர்களுக்கு மட்டும்தான் தண்ணீரின் தேவையா? உலகத்தில் உள்ள ஒவ்வொரு உயிருக்குமான உயிர் ஆகாரம் இல்லையா நீர்? அதை எப்படி நீ விற்பனை பொருளாக்குன? எனக்கு பேச தெரியும், தண்ணீர் கொடு, ஒரு கொடு கோவலா கொடுன்னு கேட்டு குடிக்க முடியும். ஈ, பூச்சி, எறும்பு, வண்டு, நாய், நரி, ஓநாய், கொக்கு, குருவி, யானை, புலி, கரடி, பாம்பு எங்க போகும்? காக்கை எங்கே போகும்? வவ்வால் எங்கே போகும்? காக்கை செத்தால் உனக்கென்ன என்று நீ நினைக்கிறாயே, இது எவ்வளவு பெரிய மடத்தனம், அறிவிலி. வவ்வால் இல்லைன்னா என்ன நினைக்கலாம்? அரச மரம் ஆலமரத்திற்கு கீழே பல லட்சக்கணக்கான பழங்கள் பழுத்து விழுகிறது, ஒரு விதை முளைக்காது என் அன்பு மக்களே. காக்கையும் மைனாவும் சிட்டும் வவ்வாலும் தின்று அதை கழிவாக போட்டால் தான் அது முளைக்கிற திறனை பெறும். பறவைகளின் உடலுக்குள் சென்று முளைக்கிற ஒரு வேதி மாற்றத்தை அது பெற்று வருகிறது. இது இயற்கையின் விதி. மலைகளில் இருந்துதான் அருவி வருகிறது, அருவியில் இருந்துதான் ஆறு வருகிறது, ஆறில் இருந்துதான் நீர் வருகிறது, நீரில் இருந்துதான் சோறு வருகிறது, சோறில் இருந்துதான் உயிர் வருகிறது, உயிரில் இருந்துதான் வாழ்க்கை வருகிறது, உலகம் வருகிறது. இதை நீங்கள் நன்கு அறிந்து கொள்ள வேண்டும். அதனால் தான் நமது மூதாதை வள்ளுவ பெருமகனார் நீரின்றி அமையாது உலகு எனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு என்று போதிக்கிறது. மண்ணில் என்ன தோன்றக்கூடும் மழை இல்லாத போது மனிதனோ மிருகமோ தாய் இல்லாமல் ஏது என்று கவியரசு கண்ணதாசன் பாடுகிறார். அந்த மலைகளில் அருவி வருவதற்கு காரணம் யார்? மரங்கள். அந்த மரங்கள் உருவாக காரணம் யார்? பறவைகள். அந்த மரங்களை பாதுகாப்பது யார்? சிங்கம், புலி, கரடி, யானை எல்லாம். ஒரு யானை உணவு உண்டுட்டு கழிவை போடும்போது இருபத்தி ஆயிரம் விதைகளை தூவுகிறது பூமியிலே என்கிறார். யானை செத்தா உனக்கு என்னன்னு நீ நினைக்கிற? இது உயிரியல் சுழற்சி ராஜா, இதை புரிஞ்சுக்கணும். இதுதான் சரியான அரசியல் ராஜா, அதை நீ விளங்கணும். நாங்க கற்பிக்கிறோம், கடை விரித்தோம் கொள்வார் இல்லைங்கிறான்ல, நாங்க சொல்றோம், கேட்கறதும் கேட்காத உங்க விருப்பம். நாங்க ஏன் இதை கத்துறோம்? உங்க கூட பிறந்துட்டோம். உங்களை நீங்க எக்கேடுங்கட்டா எங்களுக்கு என்ன விட்டு போக முடியல. எப்படியாவது உங்களை ஏமாற்ற வேண்டும் நினைக்கிற கூட்டத்துக்கிடையில் இதை எப்படியாவது மாற்றிவிட வேண்டும் என்று நினைக்கிறோம். உங்கள் பிள்ளைகள் இதுவரை இந்த நிலத்தில் இருந்த அரசியல் தளத்திலிருந்து நேர் எதிர் திசையிலே பயணிக்கிறோம்.
என்ன புதியது ஒரு தேசம் செய்ய போறா சீமான்? புதிய தேசம்? ஆம், நாங்கள் படைக்க இருப்பது புதிய தேசம்தான். பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, சாதிய இழிவு, தீண்டாமை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, மது மத போதை, பெண்ணிய இழிவு, பாலியல் வன்கொடுமை, இது ஏதுமற்ற ஒரு தேசம். காட்டு வளம், கனிம வளம், மண் வளம், மலை வளம், கடல் வளம் எல்லாவற்றையும் பாதுகாக்கிற ஒரு அரசியல். அனைவருக்கும் கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு. இலவசத்திற்கு கையேந்துகிற இழிநிலையில் மான இழப்பை என் மக்களுக்கு தருவதில்லை. இலவசம் பெற வேண்டிய நிலையில் இல்லாது வாழ்க்கை தர உயர்வு. பசி வார்த்தையை தமிழன் அகராதியில் இருக்கிறத அழிச்சிருவோம். வேலை இல்லை என்ற நிலையே இங்கு இல்லை. எல்லாம் அரசு பணி. பாய் முடைகிறது, பட்டு நூல் நூக்கிறது, நெசவு செய்யறது, பானை செய்யறது, சட்டி செய்யறது, மீன் வளர்க்கிறது, கோழி வளர்க்கிறது, ஆடு வளர்க்கிறது, மாடு வளர்க்கிறது, பொட்டி முடைகிறது, பாய் பின்னுதல், ஈக்கி கிழிப்பது, பட்டுப்பூச்சி வளர்ப்பது, தேனீக்கள் வளர்ப்பது, மீன் வளர்ப்பது, எல்லாம் அரசு பணி. உங்களுக்கு தெரியுமா? கருப்பட்டி ஒரு கிலோ கருப்பட்டி ஆயிரம் ரூபாய். பதநீரில் காய்ச்சிய கருப்பட்டி முன்னூறு ரூபா குறைய. கல்ல காய்ச்சின கருப்பட்டி முன்னூறு ரூபா கூட. ஏன்? பதநீரில் சுண்ணாம்பு தேய்க்கிறான், அது கலப்படமாயிருது. கல் தூய பானம், அதிலிருந்து தயாரிக்கிற கருப்பட்டிக்கு விலை அதிகம். பொருளாதாரம் எங்க இருக்குன்னு தெரியாம தெரியுங்க. மாற்று பொருளாதார பெருக்கத்திற்கு என் தேசம் வைத்திருக்கிறது என்ன இருக்கு? இந்திய பெருநிலத்தில் பொருளாதார மேம்பாட்டிற்கு என்ன திட்டம் இருக்கு? என்ன திட்டம் இருக்கு? குடிகளின் இடத்திலே வரியை பெற்று பொருளாதாரத்தை பெருக்கிவிடும் என்று நினைக்கிறது எவ்வளவு பெரிய பைத்தியக்காரத்தனம். வரியை வாங்கி வாங்கி பொருளாதாரத்தை பெருக்கலாம் நினைக்கிறது சுத்த பைத்தியக்காரத்தனம். மானுட உழைப்பை, மனித உழைப்பை வீணடிக்கிற ஒரு தேசம் எப்படி முன்னேறும்? நூறு நாள் வேலை திட்டம், நூறு நாள் வேலை திட்டத்துல வெட்டிய குளம் எத்தனை, தூர்வாரிய கண்மாய் எத்தனை, நட்டு வளர்த்த மரங்கள் எத்தனை? ஒண்ணுமில்லை, ஒண்ணுமே இல்லை. ஆனால் அதனால பாலாறு எத்தனை? விவசாயம் செத்துப்போம், விவசாயத்துக்கு ஆள் இல்லை. மனித உழைப்பை உற்பத்தியில் ஈடுபடுத்தி உற்பத்தியை பெருக்கி லாபத்தை ஈட்டுகிற தேசம்தான் வளர்ச்சி அடையும். சோம்பி உட்கார வச்சு உனக்கு மானியம், உனக்கு போனஸ், உனக்கு சலுகை, உனக்கு இலவசம், உனக்கு ஆறாயிரம் வங்கியில போடுறேன். எதுக்கு போடுற? ஏன் ஐந்தாண்டுகளை போடாம கடைசி அடுத்த மாசம் தேர்தலில் போடுற? ம் ஓட்டு காசு தானே, ஓட்டு காசு தானே ராஜா. அஞ்சு ஆண்டுகளா விட்ட நிதிநிலை அறிக்கையில ஏன் ராஜா இந்த ஆறாயிரம் வரல? ஏன் வரல? அப்பவே கொடுத்து முடிச்சிருக்கலாமே. உங்க வங்கி கணக்கு கொடுங்க ரெண்டாயிரம் போடுறோம், வங்கி கணக்கு கொடுங்க ரெண்டாயிரம் போடுறோம். எப்படிப்பட்ட நாடகங்கள் நடக்குது? பாதி நாடு அழிஞ்சு போச்சு தஞ்சாவூர்ல. வராத பிரதமர் வராத முதல் குடிமகன் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அவர்கள் முப்பது நாள்ல நாலு தடவை வர்றாரு தமிழ்நாட்டுக்கு. எதுக்கு? எங்க உயிர் உங்களுக்கு முக்கியம் இல்லை, எங்க ஓட்டு உங்களுக்கு முக்கியம், எங்க வாழ்க்கை உங்களுக்கு முக்கியம் இல்லை, எங்க வாக்கு உங்களுக்கு முக்கியம். அவ்வளவு மானங்கட்ட கூட்டமா நாங்க? அவ்வளவு அவ்வளவு நாட்டின் முதல் குடிமகன் முதன் முதலாக தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கார். எதுக்கு வந்திருக்காரு? எதுக்கு? சிவராத்திரிக்கு வந்திருக்காரு. செத்த பிணத்தை சாத்தி வச்சு எத்தனையோ ராத்திரி எழுதிக்கிட்டு இருந்தோம் ஐயா. ஒரு நாள் வந்திருக்கலாமே. ஒரு நாள், ஒரு நாள் தொட்டதுக்கெல்லாம் துட்டு போடுற துட்டு போடுற நீங்க இந்த புயலுக்கு பெரும் துயரம், துயரத்தில் நானும் பங்கேற்கிறேன் என்று ஒரு துட்டு போட்டிருக்கலாமே ஐயா. எங்க அண்ணன் பழனி பாபா அவர்கள் சொல்வார்கள், நம்மை அவர்கள் ஒருபோதும் இந்தியர்களாக பார்க்க மாட்டார்கள், ஏன் மனிதர்களாக கூட பார்க்க மாட்டார்கள், நம்மை வெறும் சாதி மதங்களாகத்தான் பார்ப்பார்கள்.
ஜி ஆமாம் ஜி, ஆஃபீஸ் வந்து ஆஃபீஸில் வச்சுருக்கிறாரு.
இது ஒரு கேடுகட்ட அணுகுமுறை.
நீங்கள் என்கிட்ட பேசுகிறத விட நான் இன்னொரு நம்பர் தெரியும், அவர்கிட்ட பேசுங்க.
எல்லாம் எல்லாத்தையும் முடிச்சுட்டா நீ நினைச்சுக்கிட்டு இருக்க.
ஆமாம் ஆமாம்.
ஒரு பொருளாதார கொள்கை என்ன? சந்தை. இந்தியா ஒரு நாடு இல்லை என் அன்பு மக்களே, தேசம் அல்ல, ஒரு சந்தை, மார்க்கெட், வெரி பிக் மார்க்கெட்.
இருக்க முடியலை ஜி, ஒரு யூனிட்டுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறது சரியா?
யாராவது மறுத்து பேச சொல்ல, நான் போயிடுவேன், நாளைக்கு ஒருத்தரை போட்டு இங்க பேச சொல்ல பார்ப்போம். இல்ல நாடு சொல்லு. ஒரு கல்வி முறை வச்சிருக்கான், வேலை கொடுத்துருவான் படிச்சோன்னே. என்ன கல்வி? கணினி. கணினியை படிச்சுட்டு போயிடுவேன். யாருக்கு வேலை வைப்பான்? வெளிநாட்டு முதலாளிகளுக்கு. சம்பளம் எவ்வளவு? மூணு லட்சம்.
ஒம்பது மணிக்கு இருக்கீங்க.
கை நிறைய சம்பளம், லட்சக்கணக்கா. அதை வச்சு என்ன வாங்குவ? காரு. யார் தயாரிச்சது? அவன் தான்.
கூட வர போகிறாரு ஐபிஎலுக்கு.
செல்போன் யார் தயாரிச்சது? அவன் தான். டிவி யார் தயாரிச்சது? அவன் தான். மிக்சி வாங்கினேன் அவன் தான். ஏசி வாங்கினேன் அவன் தான். ஃப்ரிட்ஜ் வாங்கினேன் அவன் தான் தயாரிச்சான். அவன் தயாரிக்கிற பொருளை வாங்குற நானும் ஒரு பண்டம் தான் அவனுக்கு. ஆனால் நான் சொல்றேன், கை நிறைய சம்பாதிக்கிறேன் வாழ்றேன். இல்ல ராஜா, அவன் செய்யறதை நுகர்றதுக்கு நீ வச்சிருக்கிற ஒரு ஆள் அவ்வளவுதான். இது ஒரு சந்தை பொருளாதாரம். சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்ட நாடு ஒருபோதும் வாழாது, வளராது. இது சத்தியம். எந்த நாடு உற்பத்தி பொருளாதாரத்தை, தற்சார்பு பொருளாதாரத்தை, வேளாண்மையை முன்னிறுத்திய பசுமை பொருளாதாரத்தை கையில் எடுக்கிறதோ அந்த நாடுதான் பாதுகாப்பாக வாழும், வளரும். இதை நான் சொல்லல, அம்மையார் இந்திரா காந்தி சொல்கிறார்கள், அண்ணல் காந்தியடிகளினுடைய உதவியாளர் ஜே சி குமரப்பா கற்பிக்கிறார்கள், பெருந்தலைவர் காமராஜர் கற்பிக்கிறார்கள், வெவ்வேறு மொழியில் சொல்கிறார்கள். நமது பொருளாதார கொள்கை ஐயா ஜேசி குமரப்பா முன்னெடுத்த தற்சார்பு பசுமை பொருளாதார கொள்கை, கூடுதலாக நாம் தாய்மை பொருளாதார கொள்கையை முன்னெடுத்துகிறோம். அதுல தாய்மை பொருளாதாரம் இந்தியாவுக்கு வென்றிருக்கிற பொருளாதார கொள்கை என்பதை நன்றிக்குரிய தம்பி தங்கைகளே, வாடகை தாய் பொருளாதார கொள்கை. Make in India, not a made in India. China made in China, Japan made in Japan, Russia made in Russia, America made in America. ஆனால் இந்தியா மேக் இன் இந்தியா. இது ஏன் மேக் இன் இந்தியா? எப்படிப்பட்டது? எப்படி எப்படிப்பட்ட பொருளாதார கொள்கை பாருங்க. வாங்க, கர்ப்பப்பை என்னது, கரு அவனோடது, குழந்தைய நான் வளர்ப்பேன் பெறுவேன், குழந்தை அவன் எடுத்துட்டு போயிடுவான், வயிறு காலியா இருக்கும். அதான் இந்த வாடகை தாய் பொருளாதார முறை. இந்த நுட்பம் வழங்கணும். இந்த வாடகை தாய் பொருளாதார முறையில தாய்மை பொருளாதாரத்திலே அன்பு பிள்ளைகளே, பெற்ற குழந்தைக்கு தாய் பால் ஊட்டும் போதே மன நிறைவடைந்துருவார். இது தாய்மை பொருளாதாரம். ஆனால் வாடகை தாய் பொருளாதார கொள்கையில அவள் பால் ஊட்டும் போது மனநிறைவு அடைய மாட்டாள். பாலை ஊட்டிவிட்டு அந்த பால் ஊட்டின செயலுக்காக காசை கையில் வாங்குகிறார் பாருங்கள், அப்போதான் மன நிறைவடைவார். இதுதான் வாடகை தாய்முறை. ஆனால் பெற்றதாய் மாறிலே குழந்தைக்கு பால் ஊட்டும் போதே மன நிறைவடைவார். அதுதான் நாம் எடுக்கிற தாய்மை பொருளாதார கொள்கை.